பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெய் விட்டு கடாயில் வந்து முந்திரி பருப்பை நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெயை விட்டு அதில் கறி மசாலா பட்டை, இஞ்சி பேஸ்ட்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்க விட்டுடலாம். இது வதங்கின பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸுக்கு தேவையான நம்ம என்னென்ன காய்கறி இருக்கோ, கேரட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறம் பட்டர் பீன்ஸு, இது எல்லாமே இன்னும் கூட நீங்கள் காய் என்ன தேவைப்படுதோ போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் இந்த சேர்த்து வேக போட்டு கிளறி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து பாஸ்மதி அரிசியை ஊற போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து நீங்கள் எடுக்கிற அளவில் ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி விடுற மாதிரி இருக்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரம் நம்ம இதை வந்து ஊற வச்சுக்கலாம். நான் வந்து பாஸ்மதி அரிசினாலும் சரி, இந்த சாதா அரிசினாலும் ஊற போடுவேன். ஊற போட்டு வச்சுக்கலாம். காய்கறியெல்லாம் போட்டு கிளறி விட்டாச்சு. இந்த காய்கறி போட்டு கிளறும் போதே கொஞ்சம் தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம்.